மதிப்பிற்குரிய S A C sir அவர்களுக்கு வணக்கம். நான் பரணி பாலாஜி, கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர், விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் பேசுகிறேன். சார், பொதுவாக தளபதி ரசிகர்களாகிய நாங்கள் உங்களை ஒரு அடைமொழியுடன் தான் எப்பவுமே அன்போடு அழைப்போம். ஆனால் தாங்கள் எங்கள் தளபதி அவர்களுக்கு எதிராக தற்போது செய்து கொண்டிருக்கும் செயல்கள் எங்களை அப்படி அழைப்பதற்கு எங்கள் மனம் அனுமதிக்கவில்லை. நான் சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக தங்களுக்கு ஒரு பதிவை அனுப்பியிருந்தேன். அதில் எங்கள் தளபதிக்கும் எங்களுடைய ரசிகர் மன்றத்திற்கும் எதிராக சில துரோகிகள் உங்கள் பெயரை பயன்படுத்தி தவறு செய்கிறார்கள் என்று ஒரு செய்தியை உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். ஆனால் அந்த கூட்டத்தோடு நீங்கள் இன்று எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ மற்றும் ஆலோசனை கூட்டம் இதை பார்த்த பின்புதான் எங்களுக்கு ஒரு உண்மை புரிகிறது. அந்த துரோகிகள் கூட்டத்தை தலைமையேற்று வழிநடத்துவதே தாங்கள்தான் என்று. ஜெய்சீலன் தமிழக தமிழகத்தில் ஜெய்சீலன் அப்படின்ற பேருக்கு தமிழக அகராதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரோகி அப்படின்னு இருக்கும். அதுக்கு மிக பொருத்தமான ஒரு நபர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எலெக்ஷன் டைமில் கேவலம் பணத்துக்காக ஆசைப்பட்டு உங்களையும் எங்களுடைய தளபதியும் தரைக்குறைவாக விமர்சனம் செய்து ஒரு பிரபல அரசியல் கட்சிக்கு குடிபிடித்தான். அது மட்டும் இல்லாமல் அப்பொழுது நம் ரசிகர் மன்றத்தில் இருந்த தன்னை ரசிகன் என்று போலியாக இருந்த சில துரோகிகளை பயன்படுத்தி ரசிகர் மன்ற பதிவு பத்திரத்தை கிழித்து எரித்தது, ரசிகர் மன்றை கலைத்தது போன்று ஒரு தோற்றத்தை மீடியாக்களில் உருவாக்கி தளபதிக்கு எதிராகவும் உங்களுக்கு எதிராகவும் பல சதி வேலைகளை செய்தவன் தான் இந்த ஜெயசீலன்.
அந்த கர அரசியல் கட்சிக்கு போனானே, அங்கேயாவது உண்மையாக இருந்தானா? இல்லை. அங்கேயும் தன்னுடைய திருட்டுத்தனத்தை ஆரம்பித்தவுடன் அவர்கள் அதை கண்டுபிடித்து அவனை அங்கிருந்து நாயை விரட்டுவது போல் விரட்டிவிட்டார்கள். உடனே இவன் என்ன பண்ணான், ஜெய்சீலன் நேராக பார்த்தான், யாரான்னு பார்த்தான். ஒரு நடிகரை போய் பிடிச்சான். அவர்கிட்ட போய் ஒரு வேஷம் போட்டான். சார் சார் நான் வந்து உங்களை வந்து தளபதி மாதிரி நான் உயர்த்துறேன், தளபதிக்கு நிறைய ரசிகர் மன்றம் இருக்கிற மாதிரி உங்களுக்கும் நிறைய ரசிகர் மன்றம் நான் உருவாக்குறேன், அங்கே எல்லாமே நான் தான் நான் தான் எல்லாத்தையுமே உருவாக்கினேன் அப்படி இப்படின்னு போய் அந்த மனிதரிடத்தில் கதை கட்டினான். அவரும் அதை நம்பி இவனை தன்னுடைய ரசிகர் மன்றத்துக்கு தலைவனாக நியமித்தார். இவன் அங்கே போன உடனே என்ன பண்ணான், நம்ம மன்ற நிர்வாகிகள் ஒருத்தர் ஒருத்தருக்காக ஃபோன் பண்ணி அந்த மன்றத்தில் வந்து இணையுமாறு வற்புறுத்தினான். நம்ம ரசிகர் மன்றத்தில் எங்களுடைய தளபதி எப்படி எப்படி நலத்திட்ட உதவிகள் செய்யணும்னு எங்களுக்கு அறிவுரை வழங்கி எங்களை வழி நடத்தினாரோ அதை இவன் காப்பி அடித்து அந்த ரசிகர் மன்றத்தில் இவன் பயன்படுத்தினான். புது நிர்வாகிகளை அங்கே நியமித்தான். உடனே அங்கே இருக்கிற பழைய நிர்வாகிகள் எல்லாம் போர்க்கொடி தூக்கி இவனுக்கு எதிராக அந்த நடிகரிடம் சென்று முறையிட்டார்கள். அதை பார்த்த அந்த நடிகர், ஐயையோ நமக்கு இருக்கிறதே கொஞ்சம் நஞ்ச ரசிகர்கள், இதையும் நம்ம விட்டா அவ்வளோதான் சொல்லிட்டு இவனை அங்கிருந்து தோர்த்திட்டாங்க. இப்படி யாருக்குமே உண்மை இல்லாத இருந்தவன் தான் இந்த ஜெய்சீல. ஜெய்சீலா உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுடா. என்னுடைய தலைவன் தளபதியோடு இருக்கிற கூட்டம் வந்து தானாக சேர்ந்த கூட்டம், அன்பால் உருவான கூட்டம்டா தம்பி, அதை நினச்சிக்கோ. S A C sir அவர்களே, நான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டை ஒன்றியத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஒரு கொடியேற்று விழா மற்றும் புதிய கிளை மன்றம் திறப்பு விழா. ஃபங்க்ஷனில் நிறைய தாய்மார்கள், மாணவ மாணவிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஊர் பொதுமக்கள் இருந்தாங்க, நம்ம ரசிகர்கள் இருந்தாங்க. ஃபங்க்ஷன் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பும்போது அநேகமாக ஒரு கல்லூரி மாணவின்னு நினைக்கிறேன். கிட்ட வந்தாங்க அந்த பாப்பா. அந்த அண்ணா உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு சொல்லுமா அப்படின்னு, இப்படி கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னாப்புல போனேன். போன உடனே தளபதி அண்ணனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் என்னென்ன பிரச்சனை, மீடியாக்கள்லாம் தளபதியோட அப்பா வந்து ஏதோ பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறாரு அண்ணனுக்கு எதிராக, என்னண்ணா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நம்ம வீட்லேயும் உங்கள் உங்கள் வீட்லேயும் எல்லாமே நம்ம அப்பா பிள்ளைக்குள்ளே சண்டை வர்றது இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயந்தாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த பாப்பா கேட்ட சொன்ன ஒரு பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. வரும் தானே, நான் இல்லைன்னு சொல்லலைண்ணா, ஆனால் எங்கள் அப்பா வெளியில் போய் அதை சொல்ல மாட்டார்ண்ணா. எனக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடந்துச்சுன்னா அந்த சண்டை எங்களோட முடிஞ்சிடும், வெளியில் போய் எங்கள் அப்பா சொல்ல மாட்டார்ண்ணா. ஆனால் ஒரு S A C அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பாப்பா இந்த கேள்வியை அந்த கூட்டத்திலே கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த பெண்ணுக்கு இருக்கிற ஒரு நாகரிகம் கூட உங்களுக்கு ஏன் தெரியாமல் போச்சு? S A C sir அவர்களே, இன்னைக்கு ஒரு ஒரு தளபதி தொண்டனும் உங்களை கேள்வி கேட்பதற்கு தயாராகிவிட்டான். எல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எங்கள் தளபதிக்காக, எங்களுடைய தலைவருக்காக பொறுத்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் நீங்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ரசிகன் தயாராகிருக்கான் கேள்வி கேட்கறதுக்கு. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தமிழகத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள் உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க நிச்சயமாக, ஏன் எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்குறீங்க, அவருக்கு ஏன் அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனைத் தொடர்ந்து தமிழக தாய்மார்கள் உங்ககிட்ட நிச்சயமாக கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் மன்றம் திறக்க போகிற இடத்துல எங்ககிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் அந்த புள்ளி அந்த மாதிரி இவர் பண்ணுறாரு, இவர் தொல்லை கொடுக்குறாரு, இந்த வயசில் இவருக்கு ஏன் இந்த ஏன் இந்த வேலை அப்படின்னு சொல்லி எங்களை கேள்வி கேட்குறாங்க. இதே கேள்வி உங்களிடம் நேரடியாக கேட்கும் நேரம் வெகு தொலைவில் இல்லை. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கிங்க. இறுதியாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ண நான் விரும்புகிறேன். இந்த விஷயத்தை நல்லா மனசில் வாங்கிக்கிங்க. நாங்கள் வந்து தளபதிக்கு தான் ரசிகன், தளபதிக்கு தான் ரசிகர் மன்றம். எங்கள் தளபதி யாரை கை காட்டுறார்களோ அவள்தான் அவர்தான் எங்களுடைய தலைமை. உங்களுக்காக இந்த கூட்டம் கிடையாது, உங்களுக்காக இந்த ரசிகர் மன்றம் கிடையாது.
மீண்டும் சொல்கிறேன், கூடா நட்பு கேடாய் விளையும். விரைவில் நீங்கள் மனம் திருந்தி உங்களை சுற்றி உள்ள சதிகார கூட்டத்தை உடைத்தெறிந்து நல்வழிக்கு வந்து எங்கள் தளபதியிடம் சரணடையுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். இது ஒரு தளபதி ரசிகனின் அன்பு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.